Hello friends, welcome back Spanish channel. நண்பர்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஜோதிட ஆன்மீக தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். அதிரடியாக பார்க்கறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஜோதிட ஆன்மீக தாள்களை பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத இன்ட்ரோ மூலிமா ஷேர் பண்ணுறேன். அதை வந்து என்னங்கிறத இன்ட்ரோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு சாதாரணமான நாள் கிடையாது. இந்த பிரபஞ்சத்தில் மிகவும் முக்கியமான ஒரு நாள் என்று சொல்லலாம். அப்படின்னு முக்கியமான நாள் அப்படின்னு கேட்குறீங்களா? நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிகவும் முக்கியமான ஏப்ரலுடைய 14ஆம் தேதி. அதே போல் தமிழ் மாதத்தில் விஸ்வாச ஆண்டுடைய முதல் நாள் வந்து நாளை நாள். விஸ்வாச ஆண்டுடைய முதல் மாதமான சித்திரையுடைய முதல் நாள் நாளை நாள். கிழமை வந்து நாளை நாள் திங்கக்கிழமை. நாளைய இந்த நாள் வந்து தமிழ் புத்தாண்டாக கொண்டாடப்படுது. இந்த தமிழ் புத்தாண்டை முன்னிட்டு 12 ராசிக்காரங்களுக்கும் ஒரு வரியில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வரக்கூடிய ஆண்டு எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறதையும் உங்களுக்கு பரிகாரமாக என்ன செய்யணுங்கிறதையும் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருக்கும். ஸோ வீடியோ பார்க்கக்கூடியவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களோட ராசிக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. வாங்க, உங்கள் ராசிக்கு என்ன பலன் குறிப்பிடப்பட்டிருக்கோ அதை இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக டீட்டெயிலாக பார்க்கலாம். ஆக்சுவலி உங்களோட ராசிக்கு நான் சொல்லக்கூடிய பலன்களை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா அதற்கேற்ப நீங்கள் பரிகாரம் செய்து பயனடையலாம். அதனால் உங்களோட ராசிக்கு என்ன பரிகாரம் நான் சொல்கிறேன் அப்படிங்கிறத தெளிவாக நோட் பண்ணிக்கோங்க. அதை மறக்காமல் செய்து பயன்பெறுங்க. இந்த வருடம் உங்களுக்கு செம்மையாக வருவதற்கு நான் கண்டிப்பாக கடவுளை பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். அதுக்கு முன்னாடி அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். சரி வாங்க, இப்போ புத்தாண்டு பலனாக உங்களோட ராசிக்கு என்ன நடக்கும், பரிகாரம் என்னங்கிறத அதிரடியாக பார்க்கலாம். உங்களோட ராசிக்கு நான் சொல்வதை அதை கரெக்டாக நீங்கள் செய்தீங்கன்னாவே போதும், வரக்கூடிய ஆண்டு உங்களுக்கு செம்மையாக அமையும். சரி வாங்க, என்ன பரிகாரங்கிறத பார்க்கலாம். பரிகாரம் பார்க்கறதுக்கு முன்னாடி இன்னொரு ஒரு விஷயம். ஸோ வீடியோ பார்க்கக்கூடியவங்க ஒவ்வொருவருமே வீடியோவை ஃபுல்லாக வந்து பாருங்கள். அப்போ தான் உங்களோட ராசிக்கு வரும்போது உங்களோட ராசிக்கு நான் என்ன சொல்கிறேன் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சு அதற்கேற்ப பயனடைய முடியும். ஸோ வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். ஃபஸ்ட்டு மேஷ ராசி. இந்த விஸ்வாச வருடம் நீங்கள் கையில் எடுத்த காரியங்கள் அனைத்திலும் உங்களுக்கு வெற்றி பெற வைக்கும். உங்களுக்கு பரிகாரமாக நீங்கள் தூத்துக்குடி மாவட்டம் திருச்செந்தூர் உள்ள முருகப்பெருமான் கோவில் சென்று ஒரு முறை தரிசனம் செய்யணும். அப்படி செய்தீங்கன்னா சகல பாக்கியமும் உண்டாகும். அப்புறம் கால் இழந்தவர்களுக்கு உதவுங்க. நீங்கள் கோவிலுக்கு போக முடியலன்னா பக்கத்தில் கால் இழந்தவர்கள் இருப்பாங்களா, அவங்களுக்கு உதவுங்க. அப்படி உதவுனீங்கன்னா கோவிலுக்கு போன புண்ணியம் கிடைக்கும். முடிஞ்ச அளவு திருச்செந்தூர் போங்க. முடியாத பட்சத்தில் இந்த மாதிரி கால் இல்லாதவங்களுக்கு உதவி செய்யுங்க.
நெக்ஸ்ட்டு ரிஷபராசி. இந்த தமிழ் புத்தாண்டு உங்களுக்கு இடமாற்றத்தையும் வேலை சுமையும் தந்து உங்களை அலைய கழித்தாலும் உங்களுடன் பழகுபவர்களுடைய உண்மை சுயரூபத்தை உணர்த்துவதாக அமையும். உங்களுக்கு பரிகாரமாக சிதம்பரம் நடராஜர் பெருமான திருவாதிரை நட்சத்திர நாளில் தும்பைப்பூ மாலை அணிவித்து வணங்கணும். அப்படி உங்களுக்கு அந்த பரிகாரம் செய்ய முடியலன்னா தந்தை இழந்து கஷ்டப்படுற பிள்ளைகள் இருப்பாங்கள்ல, அவங்களுக்கு உங்களால் முடிஞ்ச உதவிகள் வந்து செய்யணும். ரெண்டில் ஏதாவது ஒரு பரிகாரம் செய்தீங்கன்னா இந்த ஆண்டு உங்களுக்கு செம்மையாக அமையும். அப்புறம் மூணாவது மிதுன ராசி. உங்களோட ராசிக்கு இந்த தமிழ் புத்தாண்டு உங்களை கடினமாக உழைக்க வைத்து தன்னம்பிக்கையால் தலை நிமிர செய்யும். உங்களுக்கு பரிகாரமாக நீங்கள் ஸ்ரீரங்கத்தில் அருள்பாலிக்கக்கூடிய ஸ்ரீரங்கநாத பெருமாளை ரேவதி நட்சத்திரம் நடைபெறக்கூடிய நாளில் சென்று வணங்கணும். அப்படி வணங்க முடியலன்னா மனவளம் குன்றியவர்களாக கஷ்டப்படுறாங்கல்ல, அவங்களுக்கு நீங்கள் உங்களால் முடிந்த உதவிகளை செய்யணும். இப்படி நீங்கள் இதை செய்தீங்கன்னா கோவிலுக்கு போன புண்ணியத்தை பெற்று இந்த ஆண்டு உங்களுக்கு சிறப்பாக அமையும். அப்புறம் கடகராசி. உங்களுக்கு இந்த புத்தாண்டு சின்ன சின்ன கசப்பான அனுபவங்களை தந்தாலும் அனுபவ அறிவால் முன்னேறுவதாக அமையும். மெயினாக உங்களுக்கு பரிகாரமாக காஞ்சிபுரம் உத்தரமேரூர் அருகில் உள்ள திருமலி புவனம் என ஊரில் அருள்பாலிக்கக்கூடிய சிம்ம தட்சிணாமூர்த்தியை ஏதேனும் ஒரு வியாழக்கிழமையில நெய் தீபம் ஏற்றி வணங்கணும். அப்படி வணங்க முடியலன்னா ஏழை நோயாளிகளாக கஷ்டப்படுறாங்களா அவங்களுக்கு மருந்து வாங்கி கொடுங்க. அது நீங்கள் கொடுத்தீங்கன்னா கோவிலில் போய் கடவுளை வழங்கின புண்ணியத்தை உங்களுக்கு பெற்றுத்தரும். ரெண்டில் ஏதாவது ஒரு பரிகாரம் செய்யுங்க. அப்புறம் சிம்ம ராசி. இந்த தமிழ் புத்தாண்டு உங்களுக்கு முற்பகுதியில் சின்ன சின்ன முடக்கங்களையும் சங்கடங்களையும் தந்தாலும் மையப்பகுதியில் வருங்கால திட்டங்களை ஓரளவு நிறைவேற்றி தருவதாக அமையும். உங்களுக்கு பரிகாரமாக காஞ்சிபுரம் மாவட்டம் உத்தரமேரூரிலிருந்து 7 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள அலிசூரில் அருள்பாலிக்கக்கூடிய ஸ்ரீ அருளீஸ்வரரை சென்று வணங்கணும். அப்படி அங்கே போக முடியலன்னா ஏழை கன்னி பெண்களுடைய திருமணத்துக்கு உதவுங்க. வசதி வாய்ப்புகள் உங்களுக்கு நிச்சயமாக இந்த ஆண்டு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் பரிகாரம் செய்கிறதுனால பெருகும். அப்புறம் கன்னிராசி. இந்த ஆண்டு உங்களுக்கு ஒரு பக்கம் வசதி வாய்ப்புகளை தருவதோடு சற்று சுகவீனங்களையும் தருவதாக அமையும். உங்களுக்கு பரிகாரமாக என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா தஞ்சாவூர் மாவட்டம் திருவிடைமருதூர் வட்டம் திருப்புவனம் என ஊரில் அருள்பாலிக்கக்கூடிய ஸ்ரீ கம்பகேஸ்வரர் கோயில் இருக்கக்கூடிய ஸ்ரீ சர்பேஸ்வரரை பிரதோஷ நாளில் சென்று நெய் விளக்கேற்றி வணங்கணும். அப்படி அந்த பரிகாரம் உங்களால் செய்ய முடியல ஏழை மாணவர்களுக்கு நோட்டு புத்தகம் வாங்கி கொடுத்தீங்கன்னா நிம்மதி உங்கள் வாழ்க்கையில் கெட்டும். அதனால் நிம்மதிக்காக இந்த பரிகாரம் செய்யுங்க. அப்புறம் துலா ராசி. உங்களுக்கு இந்த புத்தாண்டு சின்ன சின்ன ஏமாற்றங்களை தந்தாலும் வெளிச்சத்தை நோக்கி பயணிக்க வைத்து சாதனைகள் படைக்கிறதுக்கு தூண்டும். உங்களுக்கு பரிகாரமாக ஞாயிற்றுக்கிழமையில் அருகில் இருக்கக்கூடிய ஐயப்பன் கோவிலுக்கு சென்று நெய்தீபம் ஏற்றி வணங்கணும். அப்படி அதை செய்ய முடியலன்னா மாற்றுத்திறனாளிகளுக்கு உங்களால் முடிஞ்ச உதவிகளை செய்து அவங்களுக்கு உதவுங்க. இப்படி செய்தாலும் வெற்றி நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும். ஸோ துலா ராசியில் பிறந்தவங்க இந்த ரெண்டில் ஏதாவது ஒரு பரிகாரம் செய்து இந்த ஆண்டை உங்களுக்கு செம்மையாக மாற்றிக்குங்க.
அப்புறம் விருச்சிக ராசி, உங்களுக்கு இந்த புத்தாண்டு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஓய்வெடுக்க முடியாத அளவுக்கு பரபரப்பாகவும் அதிக நேரம் உழைக்க வைப்பதாகவும் இருக்கும். அப்புறம் உங்களுக்கென்று ஒரு தனி அங்கீகாரத்தை தருவதாக அமையும். அதுவே உங்களுக்கு ஒரு பெரிய ப்ளஸ்ஸு. உங்களுக்கு பரிகாரமாக கிருஷ்ணகிரி மாவட்டம் கல்லங்குறியில் வீற்றிருக்கக்கூடிய ஸ்ரீ காலபைரவரை சென்று வணங்கணும். அப்படி இல்லைன்னா வாய்ப்பேச இயலாதவர்களுக்கும் உதவுங்க. இது ரெண்டில் எது செய்தாலும் உங்களுக்கு ஆரோக்கியம் சீராக சிறப்பாக இருக்கும் என்பது குறிப்பிடப்படுது. அப்புறம் தனுசு ராசி, உங்களுக்கு இந்த புத்தாண்டு உங்களை கொஞ்சம் செம்மைப்படுத்துவதற்கு உதவுவதோடு சமூகத்தில் வளைந்து கொடுத்து போகக்கூடிய கலையை கற்றுத்தருவதாக அமையும். அதே சமயம் நீங்கள் பரிகாரமாக செய்ய வேண்டியது என்னென்னா, தஞ்சாவூர் மாவட்டம் ஐயவாடியில் அருள்பாலிக்கக்கூடிய ஸ்ரீ பிருத்தியங்கரா தேவியை சென்று வணங்கணும். இல்லைனா செங்கல் சூளை அல்லது கல்குவாரியில் வேலை செய்யக்கூடிய கூலி தொழிலாளிகளுக்கு உதவணும். ரெண்டில் ஏதாவது செய்தீங்கன்னா எதிர்பார்ப்புகள் உங்களுக்கு நிறைவேறும். நீங்கள் நினச்சது போல் உங்கள் வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் பலமாக வாழ முடியும். அப்புறம் மகர ராசி, உங்களுக்கு இந்த வருடம் அவ்வப்போது உங்களை கோபப்படுத்தி முணுமுணுக்க வைத்தாலும் அனுபவ அறிவால் முன்னேற வைக்கிற மாதிரி இருக்க போது. உங்களுக்கு பரிகாரமாக நீங்கள் கோயம்புத்தூர் மாவட்டம் கொழுமு எனக்கூடிய ஊரில் வீற்றிருக்கக்கூடிய ஸ்ரீ கல்யாண வரதராஜரை சென்று வணங்கணும். அப்படி இல்லைன்னா புற்றுநோயால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு உதவுங்க. இந்த மாதிரி ரெண்டு பரிகாரம் ஏதாவது ஒன்று செய்தாலும் உங்களுக்கு வரக்கூடிய ஆண்டு ஆடை ஆபரணங்கள் சேரும். அதனால் ரெண்டில் ஏதாவது ஒரு பரிகாரம் செய்து பயன்பெறுங்க. அப்புறம் கும்பராசி, உங்களுக்கு இந்த புத்தாண்டு ஆரோக்கிய குறைவையும் காரிய தடங்களையும் தரும். தொடர் முயற்சியால் இலக்கை எட்டி பிடிக்க வைப்பதாக அமையும். உங்களுக்கு பரிகாரமாக அரியலூர் மாவட்டம் கங்கை கொண்ட சோழபுரம் என ஊரில் எழுந்திருக்கக்கூடிய ஸ்ரீ பிரகதீஸ்வரர் சென்று வணங்கணும். அப்படி இல்லைன்னா தந்தையில்லா பிள்ளைகளுக்கு உதவணும். இது ரெண்டில் எது செய்தாலும் உங்களுக்கு மன நிம்மதியானது உண்டாகும். அதே சமயம் நீங்கள் ஆசைப்பட்ட மாதிரி உங்கள் வாழ்க்கை செம்மையாக மாறும். அதனால் மன நிம்மதி உண்டாகிறதுக்கு கண்டிப்பாக இந்த பரிகாரம் வந்து செய்திடுங்க. அப்புறம் மீனராசி, உங்களுக்கு வரக்கூடிய இந்த ஆண்டு அனைத்திலும் வெற்றி பெற வைப்பதோடு பணம் பதவியை அள்ளி தருவதாக வாழ்வில் புதிய சகாப்தத்தை படைக்கக்கூடிய வல்லமை தரும். நீங்கள் பரிகாரமாக மதுரை மாவட்டத்தில் அருள்பாலிக்கக்கூடிய மீனாட்சி அம்மனை சென்று வணங்கணும். அப்படி உங்களுக்கு அங்கே போக முடியலனா சாலை விபத்தில் சிக்கியிருக்கிறவங்கள அவங்களுக்கு உதவிகள் வந்து செய்யணும். இப்படி ரெண்டில் ஏதாவது ஒரு பரிகாரம் செய்தீங்கன்னா உங்களுக்கு ஏற்படக்கூடிய கடன் பிரச்சனை தீரும். அதனால் இந்த பரிகாரத்தை செய்து பயன்பெறுங்க. அவ்வளோதாங்க. 12 ராசிக்காரங்களுக்கும் ஒரு வரியில் வரக்கூடிய வருடம் எப்படி இருக்கும், என்ன பரிகாரம் செய்யணும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை தெளிவாக இந்த வீடியோவில் அவங்கவுங்க அவங்கவுங்க ராசிகளுக்கு என்னங்கிறத தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க.
நீங்கள் பலனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் தெரிஞ்சு அவங்களும் பலனடையணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வந்து பார்க்கட்டும். அவங்களும் அவங்களோட ராசிக்கு ஒரு வரியில் இந்த ஆண்டு எப்படி இருக்கும், என்ன பரிகாரம் செய்யணும் அப்படிங்கிறத தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பயனடையட்டும். ஸோ கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள், பார்த்து பயனடையட்டும். நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் நிறைய முக்கியமான வீடியோலாம் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொண்டு பயனடையலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். வேறொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.